Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsored by SBO Digital Marketing. This SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work at your and just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். தன்னம்பிக்கையை செயல்படுத்தவும் மன அழுத்தத்தை தவிர்க்கவும். இன்றைய பரபரப்பான சூழ்நிலை மற்றும் வாழ்க்கை முறைகளில் பலருக்கு மன அழுத்தம் ஏற்படுவது சகஜமாகி வருகின்றது. மன அழுத்தம் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. எதிர்பார்ப்பது நடைபெறாமல் போவது, கவலை கொள்வது, இயலாமை பற்றி நினைத்து வேதனை கொள்வது, தாமதம் ஏற்படுத்துதல், படபடப்பாகி தவிப்பது, சரியான நேரங்களில் சரிவர உணவு உட்கொள்ளாமல் போவது, உடல் நலம் சரியில்லாமல் போய் அதை பற்றி எண்ணி வருத்தப்படுவது, குடும்ப உறுப்பினர்களின் நலன்கள் பற்றி விடாமல் சிந்தனை செய்வது, திட்டமிட்டபடி நடைபெறாமல் போவது, தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக தள்ளி போடுவது, எதிர்பார்த்தவை எதிர்பார்த்த அளவில் கைக்கு கிடைக்காமல் போவது, அலுவலகங்களில், வியாபாரங்களில், வாழ்க்கையில் சந்திக்கும் தடங்கள், தோல்விகள், சங்கடங்கள் போன்றவை, எதிர்பாராத ஷாக்குகள், பணம் மற்றும் நேர விரயம், வீண் அலைச்சல், எதிர்கொள்ளும் நஷ்டங்கள், சந்திக்கும் பலதரப்பட்ட எதிர்மறை நிகழ்வுகள், மன அழுத்தம் சரிவர கவனிக்காமல் விட்டுவிடல் பூதாகரமாக அதிகரித்து கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். எனவே சரியான நேரத்தில் மன அழுத்த மேலாண்மை அமுல்படுத்துவது முக்கியத்துவம் பெறுகிறது. அவ்வாறு செய்ய தவறினால் பதற்றம் அல்லது மனக்கவலை, சோர்வு, தளர்ச்சி, அழுத்தம் போன்றவை அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகம். இவற்றால் குறிப்பிட்ட நபர் தனது தன்னம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க துவங்குகிறார். எதிர்மறை எண்ணங்களால் ஆன என்னால் முடியாது என்ற சிந்தனை அதிகரித்து ஆக்கிரமித்து கொண்டு செயல்படும் திறமை வலுவிழக்கத் துவங்கி இழப்புகளை சந்திக்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர்.
தனித்தன்மை மீது நம்பிக்கை போய் பிறரின் தயவின்றி தனியாக செயல்பட தயக்கம் குடிகொண்டு பயம் தொற்றிக்கொண்டு செயல்படும் திறனை மெதுவாக பயணிக்க வைத்து சங்கடங்களை நஷ்டங்களை சந்திக்க வைக்கிறது. சிறந்த மன அழுத்த மேலாண்மை இவைகளுக்கு தீர்வு கண்டு சரி செய்ய முடியும். குறிப்பிட்ட நபருடன் மனம் விட்டு உரையாடுவது, அவரின் குறைகளை, இயலாமைகள் போன்ற முக்கியமான விவரங்களை பொறுமையுடன் கேட்டு அறிந்து கொள்வது, அந்த நபருக்கு தேவையான மருந்து மாத்திரைகள், சிகிச்சைகள், பின்பற்ற வேண்டிய சத்தான உணவு முறைகள் ஆகியவற்றை அனுபவமிக்க மருத்துவர் ஆலோசனைப்படி சரிவர அளிப்பது, கவுன்சிலிங் முறைப்படி தேவையான மற்றும் பொருத்தமான ஆலோசனை வழங்குவது, இவற்றுடன் உரிய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளும் வழிமுறைகளை கற்றுத்தருவது, நேர்மறை எண்ணங்கள் மனதில் கொள்ளவும் பின்பற்றவும் வழிமுறைகளை வகுத்து கொடுத்து சரிவர செய்கிறாரா என்பது குறித்து தொடர்ந்து கண்காணிப்பது, தேவைப்பட்டால் திருத்துவது. இதனால் மன அழுத்தத்தை தவிர்த்து தன்னம்பிக்கையை மீட்டெடுப்போம். நாம் நேர்மறை சிந்தனையோடு வாழ்வோம். என்னால் முடியாது முடியாது என்ற சிந்தனை அதிகரிப்பதை தவிர்ப்போம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.